நம்ம சேனல்ல இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் சொன்னா, பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஒரு முஸ்லிம் பெண்ணினுடைய ஹிஜாபை வந்து வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துருக்காரு. அது பீகார்ல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா இன்னைக்கு ஆயிருக்கு. அது சம்பந்தமா தான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளா நம்ம சேனல்ல எந்த வீடியோவும் நம்ம போடாம வச்சிருந்தோம். இனிமே கண்டினியூஸா நம்மளுடைய சேனல்ல வீடியோக்கள் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோக்கள் என்ன மாதிரி கண்டென்ட்ல போடணுன்றத கமெண்ட்ல நீங்க வந்து சொல்லுங்க. நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பீகாரினுடைய முதலமைச்சராக நிதிஷ்குமார் இந்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடைய கூட்டணியில வெற்றி பெற்றிருக்காங்க. பீகார்ல பிஜேபி ஜெயிக்குமா அல்லது நிதிஷ்குமார் ஜெயிப்பாரான்ற ஒரு சந்தேகம் வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டு வந்தது. அதுக்கு மத்தியில பீகாரினுடைய அந்த தேர்தலுடைய முடிவு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துதுன்னு சொன்னா பாஜக நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி வெற்றி பெற்றது அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு பாஜக இன்னைக்கு இந்த இந்திய இந்திய நாட்டுல இந்த தேசத்துல பாஜக என்ன மாதிரியான செயல்களை பண்ணிட்டு வராங்கன்றது தெரியும். இருந்தாலும் கூட நிதிஷ்குமார் இந்த மாதிரியான செயலை வந்து செய்வாரான்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது அங்க அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிதிஷ்குமார் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, நிதிஷ்குமார் முழு சங்கியாக மாறிட்டாரு, நிதிஷ்குமாருடைய மூளை என்பது சங்கிகள் நிறைந்த ஒரு மூளையாக, முழு ஆர் எஸ் எஸ் காரனாக அங்க உள்ள நிதிஷ்குமார் ஒரு முதலமைச்சர் ஒரு பெண்ணுக்கு அங்க பணி நியமன காப்பி, ஆர்டர் காப்பிய, வேலைக்கு அமரக்கூடிய அந்த ஆர்டர் காப்பியை கொடுக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஆஹ் கொடுக்கறது அது முறையான செயல். அவர் கொடுக்கக்கூடிய நீங்க காட்சிகளை பாருங்க.
அதில் மருத்துவர் நுஸ்ரத் பர்வீன் நியமன ஆணை பெற வந்தபோது அவரிடம் ஹிஜாபை அகற்றும்படி நிதிஷ்குமார் சைகை காட்டினார். ஆனால் அவர் அதை கவனிக்கும் முன்பாகவே திடீரென அந்த பெண்ணின் ஹிஜாபை நிதிஷ்குமார் கீழே இழுத்து விட்டார். அருகே நின்றிருந்த துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி
அவர் கொடுத்திருக்க நீங்க காட்சிகளை பார்த்திருப்பீங்க. அவர் அந்த இதை கொடுத்துட்டு பக்கத்துல துணை முதலமைச்சர் இருக்காரு. அவர் சொல்றாரு இழுக்காதீங்கன்னு சொல்றதுக்குள்ள இவர் போய் பொசுக்குன்னு அந்த அந்த ஸ்கார்ஃபை பிடிச்சி இழுக்கிறாரு. ஒரு முதலமைச்சரே, ஒரு நாட்டினுடைய முதல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரே இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சா அப்ப ரோட்ல போற வரவங்களாம் நாளைக்கு என்ன பண்ணுவான்? ஒவ்வொரு பெண்ணுடைய ஹிஜாபையும் இழுத்து பார்ப்பானா? இது எவ்வளவு பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது, எவ்வளவு பெரிய ஒரு இழிவான ஒரு செயலு. இந்திய தேசத்துல முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாய சமுதாய மக்களும் வாழக்கூடிய தேசத்துல யாரு வேண்டுமானாலும் எந்த உடைகளை உடுத்திக் கொண்டோ அல்லது அவர்கள் மத அடிப்படையில வாழக்கூடிய ரைட்ஸை வந்து இந்திய தேசத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் நமக்கு கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில தான் அந்த பெண் வந்து அவர்கிட்ட பணி நியமனம் ஆர்டரை வாங்க போகும்போது அவர் பண்ணக்கூடிய செயல் என்பது இன்னைக்கு பீகார் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு பேசும் பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு. அது வந்து முதலமைச்சரே அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னா முதலமைச்சர் பண்ணக்கூடாது. எவனோ ஒருத்தன் பண்றான்னு சொன்னா அதுவே கண்டனத்துக்குரியது. ஹிஜாபினுடைய பிரச்சனை இதுக்கு முன்னாடி பிஜேபி இருந்த மாநிலத்துல பெங்களூர்ல ஒரு பொண்ணு வந்து காலேஜுக்கு போகும்போது ஹிஜாப் போட்டுருக்காங்கன்னு சொல்லி அந்த சங்கிகள் எல்லாம் கும்பல் சேர்ந்து அந்த ஒற்றை பெண்ணை என்ன பண்ணாங்க, காலேஜ்ல இருந்து துரத்தலாம்னு பார்த்தாங்க. ஆனா அந்த பொண்ணு அதெல்லாம் பயப்படாம இவங்க எல்லாரையும் சமாளிச்சு அந்த பொண்ணு காலேஜுக்குள்ள போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த இடத்துல யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு சொன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கு. அங்க வந்து ரேவந்த் ரெட்டி ஆட்சியில முதலமைச்சரா இருந்துட்டு இருக்காரு. இன்ன வரையும் இந்த மாதிரியான ஒரு செயல் அங்க நடந்துச்சான்னு சொன்னா நடக்கல. ஆனா பாஜக ஆளக்கூடிய, பாஜக கூட்டணியில ஆளக்கூடிய, பாஜக கூட்டணியில முதலமைச்சரா இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இந்த மாதிரி செயலை வந்து பண்றாருன்னு சொன்னா அப்ப பாஜக காரர்களே அவர் தூண்டி விடுறாரான்றத ஒரு கேள்வியா இன்னைக்கு பார்க்கப்படுது. எப்படி ஒரு முதலமைச்சரே ஒரு பெண்ணினுடைய அந்த முகத்திரையை அவர் வந்து எடுக்கலாம், அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஒரு முதலமைச்சரா இருக்காருன்னா அவர் வந்து பணி நியமனத்தை கொடுக்கலாம், சட்டங்களை ஏற்றலாம், பல்வேறு அதிகாரங்களுக்கு அவருக்கு இருக்கு. ஆனா ஒருத்தனை கொல்றதோ ஒருத்தனுடைய ஆடைகளை வந்து கழட்டுறதோ அது வந்து எந்த வகையில நியாயம்? இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஒரு எதிரான ஒரு செயலை வந்து நிதிஷ்குமார் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகளும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் நிதிஷ்குமார் உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும், நிதிஷ்குமார் ரிசைன் பண்ணணும் முதலமைச்சரா இருந்து, அவர் முதலமைச்சரா இருக்கவே தகுதி இல்லைன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சிகள் இன்றைக்கு குரல் எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியினுடைய சமூக வலைதளங்கள்ல இதனுடைய பதிவாகவும் அவங்க போட்டிருக்காங்க. இப்ப அந்த அளவுக்கு ஒரு நிதிஷ்குமார் முதலமைச்சர் செய்யறாருன்னு சொன்னா நாளைக்கு அங்க இருக்கக்கூடிய பீகார்ல என்னென்ன நடக்கும்ன்றது இன்னைக்கு பார்க்க பயமா இருக்கு.